Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு breakfast recipe, அது சிறுதானியத்தை வச்சு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. வீட்டில் சோளம் இருந்துச்சுன்னா அந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட இதை கொடுத்து விடலாம். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து நாலு எடுத்துருக்கேங்க. இதை வந்து இஞ்சி பூண்டு தட்டுற உருளை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு பத்து எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா கோர்ஸாக தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் கூட போட்டு நல்லா வந்து ஒன்றா ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா தட்டி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளைச்சோள மாவு சேர்த்துக்கோங்க. இது வந்து வீட்டிலேயே ரெடி பண்ண மாவு. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பச்சை மிளகாயும் பூண்டு தட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மாவு கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் நெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேருந்து எடுத்து நீங்கள் வந்து சின்ன சின்ன உருண்டையாக கூட பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி தட்டி கூட எடுத்துக்கலாம். நம்ம தட்டி எடுத்துட்டோம்னா மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கி வரும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்கும் அது அதிக டைம் எடுக்காதுங்க, ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகும். இப்போ எல்லா மாவுலையும் இருந்ததை நம்ம தட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து இட்லி தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதை இட்லி பாத்திரத்துக்கு மாற்றி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். உங்களுக்கு வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் திரும்ப கூட வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும், நம்ம தாளித்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், சீரகம் பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம வந்து பூண்டும் பச்சை மிளகாயும் தட்டி வச்சதை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது வெந்து வர்றதுக்காக கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு.
உங்களுக்கு வேகலைன்னா திரும்ப கூட நீங்கள் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருந்த சோள மாவை இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக அது ரொம்ப பிடிக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட அரை கப் அளவுக்கு நிலக்கடலை வறுத்து நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.